Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி பருப்பு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சவுத் இந்தியன் ஸ்டைல் பருப்பு வடை. இதை வந்து மட்டர் தால்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக எல்லோரும் சன்னா தால்னு சொல்லுவாங்க, பட் அது கிடையாது. சன்னா தால் வந்து நம்ம யூஸ்வலாக தாளிக்கிறதுக்கு போடுற பருப்பு தான் சன்னா தால். இது வந்து எல்லோ ஸ்ப்ளிட் பீஸ்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மட்டர் தால்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம குருமாக்கெல்லாம் வைக்கிற ஒரு 2 காஞ்ச பீஸ், அதாவது ட்ரைடு பீஸ் இருக்கு இல்லையா, ஒன்று க்ரீன் பீஸ், இன்னொன்று எல்லோ பீஸ் இருக்கும் இல்லையா. அந்த எல்லோ பீஸில் வர ஸ்ப்ளிட் எல்லோ பீஸ் தான் வந்து இந்த பட்டாணி பருப்பு. ஸோ இதை வந்து நம்ம வந்து கடைகளில் கிடைக்கணும் அப்படின்னா பட்டாணி பருப்புன்னு தமிழ்நாட்டில் இருக்கும். மற்ற ஸ்டேட்ஸ்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டர் தால்னு போட்டு இருக்கும். இது கிடச்சதுன்னா நீங்கள் வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கிடைக்காத பட்சத்தில் நம்ம கடலை பருப்பில் தான் செஞ்சுக்கணும். இப்போது இதை வந்து நான் வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் 4 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம், கழுவிட்டு ஊற வச்சதுக்கப்புறம் 4 மணி நேரம் கழித்து தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் எடுத்து பருப்பை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது எதுக்காகன்னு நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். மீதி இருக்கிற பருப்பை பல்ஸ் மோட்டில் போட்டு 2 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, 4 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதை போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். பல்ஸ் மோட்டில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அதை அரைப்படலைன்னா கொஞ்சம் ஆல்ரெடி அரைச்ச பருப்பையும் சேர்த்து இதோடு சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்ச அந்த விழுதையும் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 1.5 பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கிறேன் இதுக்கு. இது 1/4 கிலோ பட்டாணி பருப்பு. அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு வந்து அரைக்காமல் கொஞ்சம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இதுலேயும் பச்சையாக சேர்த்துக்கலாம் பிசைஞ்சு போடும்போது. அப்புறம் தேவையான அளவு உப்பு, ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். இது சரியாக இருக்கும். 1/4 கிலோவுக்கு இந்த அளவுக்கு சரியாக இருக்கும். அதே மாதிரி 4 காஞ்ச மிளகா சரியாக இருக்கும் காரத்துக்கு. அதுக்கப்புறம் அந்த நம்ம கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பட்டாணி பருப்பு, அது எதுக்காகனா இப்போ நம்ம வயசு இருக்கவங்க அப்படியெல்லாம் வந்து கொஞ்சம் கிறிஸ்பாக வடை எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கிறிஸ்பாக இருக்கணும் அப்படின்னா நல்லா நீங்கள் மைய அரைச்சிட்டிங்கன்னா பட்டாணி பருப்பை உங்களுக்கு வந்து மெத்து மெத்துன்னு இருக்கும் வடை. ஸோ அது வந்து ஏஜ்டு பீப்புள் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், அவங்க பல்லுக்கு நல்லா இதமாக இருக்கும். பட் நம்ம வயசு இருக்கவங்க அப்படியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அந்த சாப்பிடும்போது கடுக்கு மடுக்குன்னு கொஞ்சம் இருந்தால் தான், கிறிஸ்ப்னஸோடு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த பட்டாணி பருப்பு கொஞ்சம் முழுசாக இருக்கிற பருப்பையும் சேர்த்து இதில் வந்து நம்ம கலக்கும்போது அந்த ஒரு கிறிஸ்ப்னஸ் உங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி பொரிக்கிறதுலையும் பொரிக்கிற பக்குவத்துலேயும் இருக்குது. ஸோ அது வந்து நல்லா அது வெந்து வர்றப்போ உங்களுக்கு எப்படி சனாதால்லாம் வந்து தாளிக்கிறப்போ வந்து கடுக்கு மடுக்குன்னு இருக்குது இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் இது. ஸோ இப்போ அதெல்லாம் நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி நம்ம வந்து உள்ளங்கையில் கொஞ்சமாக தண்ணி வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டி தட்டி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ஆயிலை வச்சுக்கணும். இந்த வடைக்கு முக்கியமாக மீடியம் ஃப்ளேமில் தான் ஆயில் இருக்கணும். மெது வடையாக இருந்தால் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம், அது சட்டுன்னு வெந்து வந்துடும். பட் இந்த வடை வந்து சட்டுன்னு வெந்து வந்துடும் ஹை ஃப்ளேமில் வச்சா, பட் ரொம்ப கருகிடும். ஸோ மேலே வெந்த மாதிரி, அதாவது கருகின மாதிரி ஆகிடும், உள்ளே மாவு வேகாது, பருப்பு வேகாது. ஸோ அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒரு 6 to 7 நிமிஷம் அந்த மாதிரி, ஒரு இந்த சைடு ஒரு 3-4 நிமிஷம், அந்த சைடு ஒரு 3-4 நிமிஷம் திருப்பி விட்டு வேக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்குள்ளே அந்த பருப்பு ரெண்டு பக்கமும் ஈவனாக வெந்து வந்துடும் பருப்பு வடை. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எல்லா பேட்சஸையும் நான் இன்றைக்கி வந்து பொரிச்சு எடுத்துகிட்டு ஒரு 250 கிராம்ஸ் அளவுக்கு நான் இன்றைக்கி பட்டாணி பருப்பு ஊற வச்சுருக்கேன். அது எல்லாமே போட்டதப்போ எனக்கு ஒரு 25 to 30 வடை பக்கம் கிடச்சிருக்கு. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ எல்லா பேட்சஸும் போட்டு எடுத்துடலாம். உங்கள் ஊர்களில், அதாவது நீங்கள் இருக்கிற ஊர்களில் வந்து உங்களுக்கு பட்டாணி பருப்பு கிடச்சா பாருங்கள். அப்படி இல்லைன்னா சன்னாதால் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம கடலைப்பருப்பு தாளிக்கிற கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, அதுலேயே நீங்கள் இந்த மாதிரி இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து பட்டாணி பருப்பு கிடைக்குது அப்படின்னா மட்டர் தால்னு தேடி பாருங்கள். வேறு ஊரில் இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பட்டாணி பருப்புனே கிடைக்கும். எல்லா department stores, local shops, kirana shops எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வடை வந்து பட்டாணி பருப்பில் செய்யும்போது தான் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும். மற்றபடி சன்னாதாலில் செய்யும்போது டேஸ்ட் இருக்கும், பட் கூடுதல் டேஸ்ட் வந்து பட்டாணி பருப்பில். பட்டாணி பருப்பு அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து green peas, dried green peas பார்த்துருப்போம், ட்ரைடு எல்லோ பீஸ் பார்த்துருப்போம். அதில் நம்ம குருமாலாம் கூட வச்சுருப்போம், பார்த்துருப்பீங்க. அந்த ஹோல் எல்லோ பீஸ் இருக்கு இல்லையா, அதை ஸ்ப்ளிட் பண்ணுனா நம்மளுக்கு கிடைக்கிறது தான் எல்லோ ஸ்ப்ளிட் பீஸ். அதுதான் வந்து மட்டர் தால், அதாவது பட்டாணி பருப்பு. ஸோ அந்த பருப்பு தான் இது. கிட்டத்தட்ட துவரம் பருப்பு, பட்டாணி பருப்பு, கடலை பருப்பு மூணும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இதில் பழக்கப்பட்டவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க இது என்ன பருப்பு அப்படின்ற மாதிரி. பாருங்கள், எனக்கு ஃபஸ்ட் பேட்ச் பொரிச்சதும் வந்து எல்லாமே காலியாகிடுச்சு. இப்போ அடுத்த பேட்ச் பொரிச்சிருக்கேன். இப்போ அதுக்கு அடுத்த பேட்ச் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லா பேட்சஸையும் பொரிச்சு வீட்டில் இருக்கவங்களுக்கு சர்வ் பண்ணுங்கள் டீ டைம் ஸ்நாக்காக. இது நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளில் ஒன்று இல்லையா. நம்ம டீ டைம், அதாவது சவுத் இண்டியன், தமிழ்நாடு மெயின் என்ன சொல்கிறது, ஸ்ட்ரீட் சைடு ஸ்நாக்ஸ்னால் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்துட்டு மசாலா வடை தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ இது டீக்கு வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு, டீ டைமுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.